ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம KM textile தாங்க இருக்கோம். ஸோ இப்போ மறுபடியும் உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸோ இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய பேர் ஆர்வமோட எதிர்பார்த்துட்டு இருந்த காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம KM textile காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவில் அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாம், வாங்க அப்படியே பார்க்கலாம். மக்களை இப்போ பார்த்தோம்னா நம்ம இந்த செக்ஷனுக்கு வந்தோங்க, காட்டன் செக்ஷன். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி இது ஃபுல்லாமே காட்டன் சாரீஸ் தான். ஸோ காட்டன் சாரீஸ் வீடியோ வந்து நம்ம தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருக்கோம். நெக்ஸ்ட்டு போன இதில் பார்த்தீங்கன்னா வீடியோ விட்டுட்டு இருந்தோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறையா பேர் நம்ம KM textile support பண்ணியிருந்தீங்க. 20,000 பேர் மக்களுக்கு மேலே பார்த்து நிறையா கஸ்டமர் நம்மளுக்கு வந்து சரக்கு பர்ச்சேஸ் பண்ணி நிறையா பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் புதுசாக காட்டன் சாரி என்ன வந்திருக்கோ அதை தான் இப்போ நம்ம அந்த காலேஜில் காட்ட போகிறோம். ஸோ ஒவ்வொன்றா அப்படியே வாங்க, நம்ம அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம madurai யில் ஃபேமஸான ஒன்று, madurai ன்னு சொல்லுவோம் நம்ம KM textile ஃபேமஸானது நடப்பு ஐட்டம், ரெகுலராக போகக்கூடிய ஐட்டம் இது ஃபுல்லாக. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீசனுக்கு இந்த மாதிரி வந்துடும், எல்லோ காம்பினேஷனில் வந்துருக்கு பாருங்க. இது சீசனுக்கு 379 ரூபா மட்டும்தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான் ஃப்ளவர் டிசைனில் செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் வந்துடும். ஸோ கீழே வந்து இந்த ஜருகை வந்து மயில் ஜருகையில் வந்துருது பாருங்க. ஸோ இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பார்டர் மட்டும் தான் வரும். ஸோ இதுலேயே உங்களுக்கு டபுள் பார்டரும் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்தி இந்த ஒரு பார்டர் மட்டும்தான் வரும். ஸோ டபுள் பார்டர் உள்ளதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஜஸ்ட் வெறும் 376 ரூபா மட்டும்தான், ஃப்ளவர் டிசைனோட வந்துருது பாருங்க. ஸோ இது கலர் பாருங்க, ரெட் கலர்ல செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இது பார்த்தீங்கன்னா சம்மர் சீசனுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த சாரி. ஸோ உடுத்தி இருக்கிறது தெரியாது அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா இது வந்து ரெகுலராக போய் கொடுக்குற ஐட்டம் ஃபுல்லாமே ரெட் கலர் காம்பினேஷன்லாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது கலர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா எக்கச்சக்கமாக இருக்குது நம்ம KM textile இல். ஸோ உங்களுக்கு வீடியோக்காண்டி டிஸ்பிளேக்காண்டி ஒரு 3-4 பீஸ் மட்டும் தான் காமிக்கிறோம். ஸோ கலெக்ஷன்ஸ் எடுத்தோம்னா நிறையா இருக்குது. ஸோ இது பாருங்களேன், ஃப்ளவர் டிசைனில் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது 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 எடுத்துக்கிட்டோம்னா கலர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 30 கலர்ஸுக்கு மேலே இருக்கும். நம்ம KM textile நேரில் வந்து பாருங்க, பர்ச்சேஸ் பண்ண நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் பேடு பிளைனு. ஸோ இது உடல் பேடு பிளைன்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கலர் காம்பினேஷனில் வந்துடும். ஸோ இது ஃபுல்லாமே சைனிங்காக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கவுண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா 80 கவுண்ட் இது. ஸோ உங்களுக்கு இந்த இது வந்து இதுதான் ஸ்பெஷலு. இந்த மாதிரி உங்களுக்கு நூல் நூலாக வருது பாருங்க. ஸோ இதுதான் உடல் பேடு பிளைன்னு சொல்லுவோம். ஸோ கலர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா எக்கச்சக்கமாக இருக்குது நம்ம KM textile இல். ஸோ இது பாருங்களேன், உங்களுக்கு blue with dark ink blue. So இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு இப்படி வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரேட்டு வெறும் 650 ரூபா.
இதில் 650.
இது நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு சேலை மட்டும், இந்த ஒரு சேலை மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
இந்த ஒரே ஒரு சேலை மட்டும் கிடைக்கும்.
ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 500 ரூபா தான் நீங்கள் எடுக்கணும்.
இப்போ ஆன்லைன் இப்போ மினிமம் எவ்வளவு?
500 ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணால் நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது 650 ரூபான்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த ஒரு சேலை மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வானவில் சாரின்னு சொல்றது இப்போ வந்து ட்ரெண்டிங்காக வந்திருக்கு நம்ம KM textile இல். ஸோ இது ஜருகை பார்த்தீங்கன்னா நூல் ஜருகை பாருங்க, செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு 3 லேயரில் கொடுத்துருக்காங்க இந்த இது. ஸோ இது கலர் காம்பினேஷன் பாருங்களேன், அதே மாதிரியே இருக்கும் பாருங்க. உடல் பேடு இது மாதிரியே தான் இருக்கும். ஸோ இது வந்து முந்தி உங்களுக்கு உள்ள ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்கும் பாருங்க. ஸோ முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன் காம்பினேஷனில் வந்துடும். இந்த மாதிரி ஃபுல்லாக லைனாக வந்துடும். சீர்முந்தி இது. ஸோ சீர்முந்தியில் கொடுத்துருக்கோம். இது அதே மாதிரி தான். கலர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா எக்கச்சக்கமாக இருக்குது நம்ம KM textile இல்.
ஸோ இது ரேட் எடுத்துக்கிட்டோம்னா வெறும் 650 ரூபா மட்டும்தாங்க. ஸோ அதே ரேட்டு தான், 650 ரூபா ரேட்டில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா கங்கா யமுனா. கங்கா யமுனான்னா என்ன சொல்கிறது, இது வந்து நம்ம சேரீ வந்து KM textile பயங்கரமாக போய்க்கிருக்கு. நிறைய மக்கள் ரொம்ப பிடிச்சி போய் திருப்பி திருப்பி வாண்டடாக வந்து எடுத்துக்கிறாங்க அந்த சரக்கு. ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. இது இப்போ நீங்கள் கேட்டாலும் நம்மகிட்ட சரக்கு இல்லை, ஏன்னா அந்த அளவுக்கு டிமாண்டாக போய்க்கிருக்கு இந்த சரக்கு. ஸோ 675 ரூபா. இது கிராண்டாக இருக்குங்க. அவ்வளோ ஃபங்க்ஷனுக்கு கட்டினாலும் அவ்வளோ கிராண்டாக இருக்கும். டபுள் பார்டர் காம்பினேஷனில் வந்துருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு ஜருகல் வந்துருது. கோல்டு ஜருகை, அது மட்டும் இல்லாமல் காப்பர் ஜருகல், காப்பர் ஜருகையில் இருக்கும், கோல்டு ஜருகையிலே வந்துடும் உங்களுக்கு.
இது இல்லை, காப்பர்.
ஸோ அதுக்கு மேலே பாருங்க, குட்டி கோபுரம் மாதிரி செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்க சாரி. இது ஃபுல் பிளைன் வந்துடும் உங்களுக்கு. பார்டர் மட்டும் டபுள் பார்டர் காம்பினேஷனில் வந்துடும். ஸோ சாரியோட கலெக்ஷன்ஸ் பாருங்க, ஒவ்வொன்றா நான் காமிக்கிறேன். கலர் பாருங்களேன், அவ்வளோ டார்க்காக செம்மையாக இருக்குங்க இது. ஸோ உங்களுக்கு அரக்கு கலரில் ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க பார்டர் இது. ஸோ இது பாருங்க. ஸோ இது ஃபுல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளேல ஒரு 3 பீஸ் நான் காமிக்கிறேன். கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம KM textile இல் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட துணி மெட்டீரியலையும் தொட்டு பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு பார்த்தே எடுங்க. ஸோ இதோட ரேட்டு பார்த்துக்கிட்டோம்னா வெறும் உங்களுக்கு 675 ரூபா மட்டும்தான். ஸோ இந்த ஒரு சேலை மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா textile இல். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூமி கட்டம்னு சொல்லுவோம். இதுவும் அதே மாதிரி தான் புது வரவு நம்ம KM textile இல் புதுசாக வந்திருக்கு. ஸோ பொடி கட்டம், ஏன்னா நிறையா பேர் லைக் பண்ணுவாங்க, பிளெயினும் லைக் பண்ணுவாங்க, ஃப்ளவர் டிசைன் லைக் பண்ணுவாங்க. ஸோ நிறையா பேர் வந்து பொடி கட்டமும் லைக் பண்ணி போடுவாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பொடி கட்டத்தில் வந்துடும். இது உங்களுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். முந்தி உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும்.
Okay okay.
So இதோட கலெக்ஷன்ஸ் பாருங்கள், செம்மையாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே கான்ட்ராஸ்டாக தான் இருக்கும். ஸோ ஒரு ஃபங்க்ஷனுக்குனால அவ்வளோ கிராண்டாக இருக்கும் இது. இது எல்லாமே உங்களுக்கு 80 கவுண்டில் வரும் இது எல்லாமே. அதே மாதிரி உங்களுக்கு சேலம் எடுத்துக்கிட்டோம்னா 5.5 மீட்டர் இருக்கும், ப்ளவுஸ் இருக்காது உங்களுக்கு. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 688 ரூபா மட்டும்தான். ஸோ இது பார்த்தோம்னா வர்சினி கட்டம்னு சொல்லுவோம். வர்சினியில் இது கட்டமும் இருக்குது, பிளைன் சாரி இருக்குது, ரெண்டுமே இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா கட்டம், இது வர்சினி கட்டம் சொல்லுவோம். ஸோ இந்த கட்டத்திலே பார்த்தீங்கன்னா ஹைலைட்டே இந்த வந்து இந்த மாங்காய் டிசைனில் நூல் ஜருவை கொடுத்துருப்போம், அதுதான் இதில் ஹைலைட்டே இது. ஸோ இது சாரி பார்த்தோம்னா உங்களுக்கு 5.5 மீட்டர் பக்காவாக இருக்கும். ஸோ பார்டர் எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி மாங்காய் டிசைனு, உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனு, அப்புறமேட்டுக்கு மயில் டிசைன், இந்த மாதிரி டிசைனில் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது பாருங்கள், இந்த இதை பாருங்கள், கலர் செம்மையாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கலர் பாருங்கள். ஸோ இது ஃபுல்லாமே டிஸ்பிளேல உங்களுக்கு 3 பீஸ் தான் காமிச்சிருக்கோம். இதுலேயே கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம KM textile உக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க நிறையா இது. ஸோ அடுத்து நெக்ஸ்ட் என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஜா கிராஸ்ன்னு சொல்லி 100 கவுண்ட். நம்ம மொதல் பார்த்தது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டனு. ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சங்கரன்கோவில் காட்டன் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 நம்பர் கவுண்டில் வந்துடும். ஃபுல்லாமே சாரீ எல்லாமே உங்களுக்கு மெழுகுல செய்யப்பட்ட சாரீ ஃபுல்லாமே. ஸோ உங்களுக்கு கவுண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா 100 கவுண்ட் வந்துடும். அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க சாரீ. ஸோ இது வந்து ஓப்பன் பண்ண முடியாது, உங்களுக்காண்டி நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்கும் பாருங்கள். சாரீ அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இதில் கலர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. சாரீ அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் சாரீ. ஸோ இதோட காஸ்ட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு 800 ரூவா தான். உங்களுக்கு ரேட்டு கம்மியாக கொடுத்துருக்கோம் நம்ம KM textile wholesale ரேட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் உங்களுக்கு பிடிச்ச சேலையை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு சேலை மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ 800 ரூவா தான் இதோட விலை. இந்த சேலை வந்து பேர் வந்து உங்களுக்கு ரோஜா கிராஸ்ன்னு இருக்கும். ஸோ இதோட பேரை நீங்கள் சொன்னீங்கனாலே போதும், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உடனே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஏன்னா கலெக்ஷன்ஸ் வந்து எவ்வளோ நாள் இருக்குன்றதை சொல்ல முடியாது. ஸோ இது கலர் பாருங்கள். ஸோ ப்ளூ கலர் காம்பினேஷனில் டார்க் இங்கு ப்ளூவில் செம்மையாக கொடுத்துருக்காங்க இது. ஸோ இது ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்ப்ரே டிசைனில் பத்திக் டிசைனில் வரும் இது எல்லாமே. ஸோ இது ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா 800 ரூவா ரேட்டில் நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம KM textile இல். ஸோ இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரங்கோலி டிசைனு. ரங்கோலி அதே மாதிரி தான் சாஃப்ட் காட்டனு. இதுவும் 100 நம்பர் கவுண்டில் வந்துடும். ஸோ இதோட ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா 715 ரூபா மட்டும்தான், வெறும் 715 தான். ஸோ உங்கள் வீட்டில் கிராண்ட்மா அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா இதை நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த துணி. ஸோ இப்போ வந்து வெயில் சீசனுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும் காட்டனு. ஏன்னா நம்ம பாரம்பரியமே நம்மளுக்கு காட்டன் சாரீ தான். ஸோ இது சொல்லவே வேணாம், அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இதை வந்து நீங்கள் நேரில் தொட்டு பார்த்தா தான் தெரியும் அந்த துணி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்றதை.
ஓகே.
ஸோ இதோட கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்க.
இது எவ்வளோ ரேட்டு இது?
713 ரூபா மட்டும்தான். ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரங்கோலியில் 738 ரூபாய்க்கு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் கொஞ்சம் மாறும். ஸோ ஸ்ப்ரே டிசைன் இது. இது 738 ரூபா. ஸோ நம்மள்ட்ட ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துருக்கோம், ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா எக்கச்சக்கமாக இருக்குது. இது மட்டும் தானா அப்படின்லாம் இல்லை, கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ வீடியோவில் வந்து ஒன்று ரெண்டு தான் நம்ம காமிக்க முடியும். ஸோ இது பாருங்கள், கான்ட்ராஸ்டாக செம்மையாக கொடுத்துருக்காங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர் இது ரங்கோலி வால்னு சொல்லி ஒரு சாரி செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ டிசைன் பாருங்களேன், அதுதான் வேற லெவலாக இருக்குது. இந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில். முதல்ல நம்ம பார்த்து ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பத்திக் டிசைனில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாட் டாட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ டாட் டாட் சரியாக கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வானவில் டைப்பில் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான டிசைன்ஸில் வந்துடும் காட்டன் சாரி.
ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட காட்டன் சாரின்னு எடுத்துக்கிட்டோம்னா எக்கச்சக்கமாக இருக்குது நம்ம KM டெக்ஸ்டைல்ஸை. ஸோ நம்ம வீடியோ வந்து தொடர்ச்சியாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் நிறைய பார்ப்பீங்க. ஸோ இது கம்மி தான், இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நான் காமிக்கிறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா madurai vilakkuthoon Kamarajar சாலை அடையார் ஆனந்த பவனுக்கு அப்படியே எதிர்ப்புற சந்துக்குள்ளே தாங்க நம்ம கடை இருக்குது. ஸோ நம்மளோட இது பார்த்தீங்கன்னா நேரில் வரவங்க கண்டிப்பாக நம்ம சாரி எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிடுவீங்க. சப்போஸ் நேரில் வர முடியாதவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். 500 ரூபாய்க்கு பண்ணோம்னா நம்ம இங்கேருந்து கொரியர் அனுப்பி விட்ருவோம். ஸோ நம்மளோட சேனலை நீங்கள் இது பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.